பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அலமது இல்லா அஸ்லாத்து வசலாம் அலா ரசூல் வாலாஹி வசபி வசலீம் அஸ்லாம் அலைக்கு வரமத்துலாஹி வபரகத்து கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை குரானுடைய விளக்கம் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம் இன்ஷால்லா இன்னைக்கு வந்து சூரத்துல் முஜம்மியோட தொடர்ச்சி பார்க்கலாம் போன வீடியோவில் ஒன்றுலேருந்து பதிமூணு வரைக்கும் வசனங்களை பார்த்தோம் இன்ஷால்லா இன்னைக்கு வந்து பதினாலருந்து இருபது வரைக்கும் உள்ள வசனத்தை பார்க்கலாம் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كسيبا مهيرا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعشى فرعون رسول فاخذناه اخذا وبيلا فكيف تتقون ان كفرتم يوما يزل الولدان شيبا السماء منفتر به كان وعده مفعولا ان هذه التذكره فمن شاء تهدى الى ربه سبيلا ان ربك يعلم انك تقوم أَذْنًا من سلوس الليل ونصفه وَسُلُوشَهُ والطائفه من الذين معاق الله يَقْذِرُ الليل والنهار علما لن تُشُوْفَ فتاب عليكم فاكرهوا ما تيشر من القرآن علما من سيكون منكم مرلا وآخرون يلربون في الله ليبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاكرعوا ما تيشر منه وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ كرلا حَسَنًا

நிச்சயமாக ஃபிரௌனிடம் தூதரை நாம் அனுப்பியது போல் உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி சொல்வராகிய தூதரை நாம் அனுப்பி வைத்தோம் எனினும் ஃபிரவுன் அத்தூதருக்கு மாறு செய்தான் எனவே அவனை கடினமான பிடியாக நாம் பிடித்துக்கொண்டோம் எனவே நீங்கள் நிராகரித்தீர்களானால் குழந்தைகளையும் நரைத்தவர்களாகும் அந்த நாளிலிருந்து எவ்வாறு தப்பிக்கப் போகிறீர்கள் அதில் வானம் பிளந்துவிடும் அவனுடைய வாக்குறுதி செயல்படுத்தப்படும் நிச்சயமாக இது உபதேசமாகும் ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவனிடம் செல்லும் வழி இவ்வழியை எடுத்துக்கொள்வாராக நிச்சயமாக நீங்களும் உங்களுடன் இருப்போரின் ஒரு கூட்டத்தாரும் இரவில் மூன்றில் இரு பாகங்களுக்கு சமீபமாகவோ இன்னும் அதில் பாதியோ இன்னும் அதில் மூன்றில் ஒரு பாகத்திலோ வணக்கத்திற்காக நிற்கிறீர்கள் என்பதை உம்முடைய இறைவன் நிச்சயமாக அறிவார் இரவையும் பகலையும் அளவாக கணக்கிடுகிறான் அதை நீங்கள் சரியாக கணக்கிட்டு கொள்ள மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிகிறார் ஆகவே அவன் உங்களுக்கு மன்னிப்பு அளித்து விட்டான் எனவே நீங்கள் குர்ஆனிலிருந்து உங்களுக்கு ஏன்றதை ஓதுங்கள் ஏனினால் நோயாளிகளும் அல்லாவின் அருளை தேடியவாறு பூமியில் பயணம் செய்யும் வேறு சிலரும் அல்லாவின் பாதில் போர் செய்யும் வேறு சிலரோ உங்களில் இருப்பார்கள் என்பதை அவன் அறிகிறார் ஆகவே அதிலிருந்து உங்களுக்கு ஏன்றதை ஓதுங்கள் தொலிகை முறையாக நிலைநிறுத்துங்கள் இன்னும் ஜக்காத்து கொடுங்கள் அன்றையும் அல்லாஹுக்கு அழகான கடனாக கடன் கொடுங்கள் நன்மைகளின் எவற்றை நீங்கள் உங்கள் ஆத்மாக்களுக்காக செய்து மருமைக்காக முற்படுத்துகிறீர்களோ அவற்றை நீங்கள் அல்லாவிடம் மிகவும் மேலானதாகவும் நட்கோலில் மகத்தானதாகவும் காண்பீர்கள் அன்றையும் அல்லாவிடமே மன்னிப்பு கோருங்கள் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன் அதாவது பதினஞ்சு முதல் பத்தொன்பதாவது வரை வசனம் நபிசல்லா அலிஸ்லாம் உங்களுடைய எதிர்த்து கொண்டிருந்தவர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது அதாவது நாம் ஃப்ரௌனிடம் அனுப்பி வைத்ததை போன்ற உங்களிடமும் ஒரு தூதரை அனுப்பியுள்ளோம் பிரவுன் அல்லாஹுடைய தூதரின் சொல்லை ஏற்காமல் போனதால் என்ன கதியை அடைந்தான் என்று பாருங்கள் உலகின் உங்கள் மீது எந்த வேதனையும் வரவில்லை என்றாலும் கூட இறுதி தீர்ப்பு நாளின் இறை நிராகரிப்புக்கான தண்டையிலிருந்து நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் இவை இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதியில் கருத்துக்களாகும் இரண்டாவது பகுதியில் தஹஜத் தொழுகை சம்பந்தமான முதல் பகுதியில் ஆரம்பத்தில் அளிக்கப்பட்ட முந்தைய கட்டளை சற்றே தளர்த்தப்பட்டிருக்கிறது இப்போது வந்து கட்டளையிடப்பட்டிருக்கிறது அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டுல அந்த நாளில் பூமி மலைகளும் அதிர்ந்து மலைகள் சிதறி மனக்குவியலாகிடோ நிச்சயமாக ஃப்ரௌனிடம் தூதரை நாம் அனுப்பியது போல் உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி செல்வராகிய தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம் நல்லா சொல்கிறாள் ஃப்ரவுன்ட்டு அனுப்புகிற மாதிரி உங்கள்கிட்டயும் வந்து முகமது நபி சல்லா அலை அனுப்பியிருக்க சொல்லிவிட்டு என்னென்னா ஃபிரௌன் நான் தூதருக்கு மாறு செய்தான் எனவே அவனை கடினமான பிடியாக நாம் பிடித்து கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு எனவே நீங்கள் நிராகரித்தீர்களானால் குழந்தைகளையும் நரைத்தவர்களாக்கும் அந்த நாளிலிருந்து எவ்வாறு தப்பிக்க போகிறீர்கள் அந்த நாளில் வந்து குழந்தைகள் கூட நிறைச்ச முடியெல்லாம் ஆகி வயசான மாதிரி தோற்றம் அளிச்சிருமாமா அதில் வானம் பிளந்துவிடும் அவனுடைய வாக்குறுதி செயல்படுத்தப்படும் நிச்சயமாக இது உபதேசமாகும் எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் செல்லும் இந்த வழியை எடுத்துக்கொள்வார்கள் அல்லா சொல்றாரு சொன்ன இருபது அதுல வந்து நீங்க உன்னோட நிற்போரின் ஒரு கூட்டத்தாரோ வந்து இரவில் மூன்றில் இரு பாகங்களுக்கு சமீபமாகவோ பாதியோ இன்னும் அதில் மூன்றில் ஒரு பாகத்திலோ வணக்கத்துக்காக நிற்கிறீர்கள் என்பதை உங்களுடைய இறைவன் நிச்சயமாக அறிவான் அல்லாவே இரவையும் பகலையும் அளவாக கணக்கிடுகிறான்னு சொல்றான் அதாவது தகஜத் தொழுகை பொறுத்தவரை எந்த அளவு எளிமையாக தொழுது கொள்ள முடியுமோ அந்த அளவு தொழுது கொள்ளுங்கள் ஆனால் முஸ்லீம்கள் உண்மையில் பேண வேண்டிய விஷயம் அந் ஐவேளை தொழுகையை முழு பேணுதலுடன் நிலைப்படுத்துவதாகவும் ஜக்காத் கடமை செறிவர நிறைவேற்றி வருவதுமாகும் அல்லாஹ்வின் வழியில் தன் செல்வத்தை தூய எண்ணத்துடன் செலவு செய்வதுமாகும் இறுதியில் முஸ்லீம்களுக்கு இவ்வாறு அறிவுறுத்தப்படுகிறது வசனத்தில் நீங்கள் இந்த உலகில் ஆற்றுகிட எந்த நன்மை செயல்களும் வீணாகி விட மாட்டாது மாறாக அல்லாவிடம் அச்செயலுக்கு பெரும் நட்கூலி கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் அடுத்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்விடமே மன்னிப்பு கோருங்கள் நிச்சயமா அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக்க கிருபியுடையவன் சொல்றான் நபி சொல்லா அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஒரு மனிதன் பகலில் பாவம் ஏதும் புரிந்து விட்டிருந்தால் அவன் இரவில் தன் பால் திரும்பி வரட்டும் என்பதற்காக அல்லாஹ் இரவு நேரத்தில் தன் கரங்களை விரிக்கிறான் ஒருவன் இரவில் பாவம் ஏதும் புரிந்து விட்டிருந்தால் அவன் பகலில் தன் பால் திரும்பி வரட்டும் என்பதற்காக அல்லாஹ் பகல் நேரத்தில் தன் கரங்களை விரிக்கிறான் சூரியன் மேட் குதயமாகும் வரை அதாவது கியாமத்து நாள் வரை இப்படி செய்து கொண்டே இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இது முஸ்லீமில் பதிவாயிருக்குது பிசல்லா உலைசரா இன்னொரு ஹதிசர் வச்சிருக்கிறாங்க மூச்சு தடுமாறுவதற்கு முன்பு வரை மனிதனின் பாவ மன்னிப்பு கோரல் வல்ல அல்லாஹ் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்கிறான் அதே மாதிரி இன்னொரு ஹதிசே நபி சல்லல்லா உலைசரா அவங்க சொல்றாங்க மக்களே அல்லாஹ்விடம் உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கோருங்கள் அவன் பார் திரும்புங்கள் என்னை பாருங்கள் நான் ஒரு நாளைக்கு நூறு முறை அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு கோரி இறைஞ்சுகிறேன் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதர் சல்லல்லா உலைசரா அவங்களே அல்லாட்ட ஒரு நாளைக்கு நூறு முறை இறைஞ்சபோது நாம் எந்த அளவுக்கு வந்து அல்லாட்டை பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் அதிக அதிகமாக அல்லாட்டை வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும் நிச்சயமாக எல்லாம் மிக மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன் இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது அல்லா எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வையாக எங்கள் பணிகளின் உன் வரம்பையும் மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பையாக மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றிகளை எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக கிருபை செய்பவர்கள் எல்லாம் நீ மிக சிறந்தவன் யா எங்கள் ஒளியை எங்களுக்கு முழுமையாகி தந்தருவையாக மேலும் எங்களை மன்னிப்பாயாக தின்னமாக அனைத்தின் மீதும் நீ பேராற்றல் உள்ளவனாக இருக்கிறான் ஹாமி